ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாய்க்கடுக செடியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு வரக்கூடிய நோய்களை போக்கக்கூடிய ஏராளமான மூலிகைகள் வந்து நம்மளோட பூமியிலே வந்து நிறைஞ்சி இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சஞ்சீவி மூலிகைகளில் ஒன்று தான் இந்த மூலிகைங்க. இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆனால் இதனோட பேர் வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா நாய்க்கடுகுங்க. இதுக்குள்ளே விதையை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடுகு விதை இருக்கும்ல, அது மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அதுதான் நாய்க்கடுகுங்க. பாருங்க, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இது பெயர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இது வந்து தெரு ஓரங்கள்லையும் தரிசு நிலங்கள்லையும் காட்டு பகுதிகள்லையும் அதிக அளவு வந்து வளரக்கூடியதுங்க. இந்த இலைகள் கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்குதுங்க. இந்த காய்க்கு உள்ள விதையை பார்த்தீங்களா குட்டி குட்டியாக இருக்குது. அதனால தான் வந்து இதை நாய்க்கடுகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதோடைய மருத்துவ குணங்கள் ஏராளங்க. அதனால தான் ஆயுர்வேதத்திலும் சித்த மருத்துவத்திலும் இதை வந்து பயன்படுத்திட்டு வராங்கங்க. யுனானி மருத்துவத்தில் கூட வந்து இதை பயன்படுத்திட்டு வராங்க. இந்த செடியோட வேர், இலை, பூ, காய் அப்படின்னு எல்லாத்துலேயுமே வந்து எல்லாமே வந்து மருத்துவ தன்மைகள் கொண்டது தான். இப்போ இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதனால் என்ன நோய்கள் எல்லாம் குணமாகும் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். நம்ம உடலில் வாயு அதிகரிக்கிறப்போ மூட்டுகளில் தங்க ஆரம்பிக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக தங்கிரும். அதை ஆரம்பிக்கும் போது குடல்களிலும் வந்து அது தங்கிருங்க. அப்படி குடல்களில் வந்து தங்கக்கூடிய வாயுக்களை வெளியேற்றதுக்கு இந்த நாய்க்கடுகு இலைகளை வந்து தாராளமாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதுக்கு இந்த இலைகளை நல்லா அலசிட்டு கீரை மசியல் கீரை குழம்பு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் மசியல் மாதிரி பண்ணி சாதத்தோடு சேர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது குடலில் உள்ள வாயுக்கள் எல்லாமே வெளியேறிடுங்க. அதனால் ஒட்டுமொத்த வயிறுமே வந்து சுத்தமாயிரும். குறிப்பாக உங்கள் குடலில் உள்ள புழுக்கள் செத்து மலம் வழியாக வந்து வெளியேறிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பசியின்மையினால் கஷ்டப்படுறவங்க இந்த இலையை சாப்பிட்டாங்க அப்படின்னா செரிமான கோளாறுகள் நீங்கி ஜீரண சக்தி வந்து உண்டு பண்ணுங்க. நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு காரணம் வயிற்றில் உள்ள குடல் புழுக்கள் தான். ஸோ பசியின்மை மற்றும் குடல் புழுக்கள் உள்ள குழந்தைகளுக்கு இந்த நாய்க்கடுகு செடியை வந்து மொத்தமாக நல்லா காய வச்சிருங்க. காய வச்சு அரைச்சி அதை பொடியாக்கிக்கோங்க. அந்த பொடியை அரை ஸ்பூன் அளவு வந்து தேனில் கலந்து கொடுங்க. இதை வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் நைட் டைமில் வந்து கொடுத்தாலே போதுங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கும்போது பசியின்மை பிரச்சனை தாராளமாக நீங்கிரும். பெரியவங்களும் இதை வந்து எடுத்துக்கிடலாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைக்கு நல்ல தீர்வு தரக்கூடியதுங்க. இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் சில பெண்களுக்கு இயல்பான இரத்தப்போக்கையும் தாண்டி அளவுக்கு அதிகமான இரத்தப்போக்கு வெளியேறும். அப்படி இரத்தப்போக்கு வந்து அதிகமாக போகிறப்ப உடலில் பலவீனமே இருக்காது. அதாவது பலமே இல்லாமல் பலவீனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த இலையை நல்லா வதக்கி துவையல் மாதிரி செஞ்சு சாதத்தோடு சேர்த்து வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பூரணமாக குணமாயிருங்க. இந்த மாதவிடாய் வர்றதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா தான் நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றதுனால உடல் பலவீனம் நீங்கி உடலுக்கு நல்ல தெம்பு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து காது வலி, காதில் அடைப்பு, காதில் சீல் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நாய்க்கடுகு இலையோட சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து அது நல்லா காய்ச்சி வடிகட்டி அதை நல்ல ஒரு டப்பாவில் வந்து வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2 சொட்டு மட்டுமே உங்கள் காதுகளில் விடணுங்க. தொடர்ந்து 3 நாளைக்கு விடணும். இந்த மாதிரி செய்யும்போது காது வலி, காது அடைப்பு, காதில் சீல் வடிகிறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்குங்க. அடுத்து வயிற்றுப்புண், மஞ்சள் காமாலை, காய்ச்சல், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க மற்ற கீரைகளோட சேர்த்து இந்த நாய்க்கடுகு இலையையும் மசியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிற்றுப்புண், மஞ்சள் காமாலை, தீராத காய்ச்சல் இருந்தாலும் அதையும் தணிக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த நாய்க்கடுகு இலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை நரம்பு தளர்ச்சி. நரம்பு தளர்ச்சி பிரச்சனை உள்ள ஆண்கள் இந்த நாய்க்கடுகு இலையை நல்லெண்ணெயில் வதக்கி நல்லா அரைச்சி நைட்டு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா தளர்ந்து போய் இருக்கிற நரம்புகள் எல்லாமே முறுக்கேறும். அதனால் நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து வராதுங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளில் மூளையும் ஒன்றுங்க. மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடியதே இந்த நாய்க்கடுகும். ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிகப்படியான வாந்தி, வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்கிறவங்களும் தாராளமாக நாய்க்கடுகளையே வந்து பயன்படுத்தலாங்க. அடுத்து நம்மளுடைய உடலில் தேவையில்லாமல் வளரக்கூடிய அணுக்கள் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த நாய்க்கடுகத்துக்கு இருக்குது. தேவையில்லாத அணுக்கள் அப்படின்னா நமக்கு ஞாபகத்துக்கு வருது புற்றுநோய்ங்க. அந்த புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மையும் இந்த நாய்க்கடுகத்துக்கு இருக்குதுங்க. அதனால் வாரத்தில் 2 முறை நாய்க்கடுகு இலையை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய உடலில் உள்ள புற்றுநோய் செல்கள் படிப்படியாக அழிய ஆரம்பிச்சிடும். அதாவது கீரை குழம்பு வைப்பீங்களா, அந்த மாதிரி கீரை மசையல் மாதிரி இந்த இலையை செஞ்சு சாப்பிட்டுவாங்க, உங்களுக்கு புற்றுநோயே வராதுங்க. அடுத்து தூக்கமின்மை பிரச்சனையை சரி பண்ணக்கூடியது இந்த நாய்க்கடுகு செடி. இந்த இலையை நல்லெண்ணெயில் வதக்கி துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா தூக்கமின்மை பிரச்சனை நீங்கிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலிங்க. இதுவும் இப்போ எல்லாருக்குமே வருது. சின்ன குழந்தைகள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் வரக்கூடியதான் அந்த மூட்டு வலி. நம்ம உடலில் வாயு அதிகரிக்கும் போது மூட்டு வலியும் ஏற்படும்.
அதுக்கு வந்து இந்த இலையை நல்லெண்ணெயில் போட்டு வதக்கி நல்ல அந்த எண்ணெயை மூட்டுகளில் வந்து அப்ளை பண்ணணும். எங்கெல்லாம் வலிக்குதோ அங்கே அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஒரு 3 நாளில் வந்து உங்களுக்கு நல்ல தீர்வு வந்து கிடச்சிருங்க. அது மாதிரி இந்த இலையில பார்த்திங்கன்னா கல்லீரலை பாதுகாக்கிற தன்மையும் நிறையவே இருக்குது. கல்லீரலை நல்லா சுத்தமாக்கி அதை நல்லா செயல்பட வைக்கக்கூடிய தன்மையும் இந்த நாய்க்கடுகத்துக்கு இருக்குதுங்க. தோல் நோய்களையும் சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த நாய்க்கடுகத்துக்கு இருக்குது. இதோட வேர் இருக்கு இல்லையா, இதோட வேரை நல்லா இடித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது அதை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரத்தம் சுத்தமாகும். அதனால் நம்ம உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்குங்க. இந்த நாய்க்கடுகு நம்ம உடலுக்கு நிறைய ஆரோக்கிய நன்மைகளை வந்து தரக்கூடியது. ஸோ கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.